மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கனிந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து காவியங்களில் இருபதாம் நூற்றாண்டு இலக்கியங்களில் மிகுந்த உயர்ந்த இடத்தை பிடித்த மகாகவி பாரதி எழுதிய பாஞ்சாலி சபதம் என்ற காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ராஜசூய யாகத்திற்கு சென்று வந்த துரியோதனன் அங்கே பார்த்த காட்சிகளையெல்லாம் பார்த்துவிட்டு தருமனுக்கு கிடைத்த மரியாதைகளையும் புகழையும் பார்த்துவிட்டு கூன் ஒடிந்து மனம் ஒடிந்து உளம் வாடி குடல் சோர்ந்து உடல் சோர்ந்து உள்ளத்தால் நெளிந்து மெலிந்து தன்னுடைய மாமன் சகுனியிடம் அங்கே நடந்த காட்சிகளையெல்லாம் விவரித்து அவற்றை பற்றியெல்லாம் என்னுடைய தந்தையாகிய திருதராட்சனிடம் திருதராஷ்டிரனிடம் போய் நீ சொல்ல வேண்டும் என்று உளம் நொந்து பேசுகின்ற வார்த்தைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெறும் பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்தா வேற்று நாட்டார் வேற்று தேசத்தார் கொண்டு வந்து தருமனுடைய காலடியிலே கொட்டினார்கள். அது எனக்கு ஒரு பொருட்டு அல்ல. அத்தோடு மட்டுமல்லாமல் ஆபரணங்கள் அணிந்த அழகு மிகுந்த கண்ணை பறிக்கக்கூடிய அளவிற்கு அழகு வாய்ந்த பெண்களையெல்லாம் ஏவல் பெண்டுகளாக பணிப்பெண்டுகளாக அவர்களுக்கு ஏவல் செய்கிற பெண்களாக கொண்டு வந்து அங்கே நிறுத்தி இருக்கிறார்களே, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன் மாமனே, பதில் சொல். மேலும் பல்வேறு விதமான வீரர்கள் வேலையும் வில்லையும் கம்பையும் பல்வேறு ஆயுதங்களையும் வைத்து அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்களே, என் மனம் புண்பட்டு கிடக்கிறது. நாரதன், வேத வியாசர், இன்னும் பல முனிவர்கள் இவர்களெல்லாம் வந்து ஆசி கூறிக்கொண்டிருக்கிறார்கள் மாமனே. அவர்கள் பல வேதங்களையும் வியாக்கியானங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் தருமனுக்கு புரிந்த காரணத்தினால் அவரவர்கள் சொல்லக்கூடிய மந்திரத்திற்கும் வேதங்களுக்கும் ஏற்றார் போல பொன்னையும் பொருளையும் பரிசு பொருளாக தருமன் கொடுத்துக் கொண்டிருக்கிறான். இப்படி துரியோதனன் சகுனியிடம் சொல்லுகிற பொழுது உண்மையிலேயே மகாகவி பாரதி ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் பேசுகிற பொழுது அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிடுகிறார். துரியோதனன் சொல்லுகிற பொழுது துரியோதனனாகவே மாறுகிறார். அப்படி கொதித்து மாமன் சகுனியிடம் அவன் பேசிக் கொண்டிருக்கிறான். இப்படி ஒரு வேள்வியை பார்த்ததற்கு பிறகு என்னால் தூங்க முடியவில்லை, நிற்க முடியவில்லை, படுக்க முடியவில்லை, சிந்திக்க முடியவில்லை, செயலற்று கிடக்கிறேன் மாமனே.
மேலும் நான் பார்த்த காட்சிகளோடு மட்டுமல்லாமல் என் செவிக்கு பல்வேறு வந்து பல்வேறு செய்திகள் வேறு வந்து கிடைத்தன. இது போன்ற வேள்வி, இது போன்ற யாகம் உலகத்தில் யாருமே நடத்தி இருக்க முடியாது. தர்மனையும் தர்மனை சார்ந்து இருக்கக்கூடிய சகோதரர்கள் பஞ்ச பாண்டவர்களுக்கும் பேரும் புகழும் கிடைத்திருக்கிறதை வந்தவர்களெல்லாம் வாயார புகழ்கிறார்களே, பாராட்டுகிறார்களே. அவர்களினுடைய தந்தையாகிய பாண்டுவிற்கு அண்ணன் தானே திருதராஷ்டிரன், என் தந்தை. தந்தையினுடைய தம்பி பிள்ளைகள் இவ்வளவு செல்வாக்கை சந்திக்கிற பொழுது அண்ணன் பிள்ளை என்னுடைய நிலையை பார்த்தாயா மாமனே? அண்ணன் மகன் நான், எனக்குத்தானே முதல் மரியாதை தர வேண்டும். வயதில் மூத்தவனாக, ஒரு வயது மூத்தவனாக தருமன் இருந்தாலும் கூட நாட்டை ஆள்பவன் நான் தானே. அவர்களுக்கு பாதி பகுதியை கொடுத்தாலும் காட்டைத்தானே ஆள்வதற்கு நாம் கொடுத்தோம். ஆனால் காட்டை ஆள்வதற்கு திருதராஷ்டிரன் அவர்களுக்கு பாதி கொடுத்திருந்தாலும் அந்த காட்டை திருத்தி கழனியாக்கி, கழனியை நாடாக்கி, நாட்டிலே அமைச்சரவையை உருவாக்கி இன்றைக்கு ராஜசூய யாகம் நடத்தி வெற்றி காணுகிற அளவிற்கு அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். எண்ணம் போல் வாழ்வு. இது புரியாத துரியோதனன் பிதற்றுகின்றான். எனக்கு முதல் மரியாதை தந்தார்களா? எப்படி தருவார்கள்? என்னை புல்லென மதிக்கிறார்களே, கண்ணனுக்கு எப்படி முதல் மரியாதையை அவர்கள் தர முடியும்? இது தவறில்லையா? இதை ஒரு பொருட்டாக யாருமே அங்கே ஒரு பிரச்சனையாக்கவில்லையே. கண்ணனுக்கு முதல் மரியாதையை எப்படி அவர்கள் தந்தார்கள்? இந்த முதல் மரியாதை என்பது அக்கர பூசை என்று சொல்லுவார்கள். ஒரு தர்ப்பை புள்ளினுடைய நுனி அக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. மையப்பகுதி மத்தியம் என்று சொல்லப்படுகிறது. அடிப்பகுதியை மூலம் என்று சொல்லுவார்கள். தருமன் கேட்கிறான், யாருக்கு முதல் மரியாதை தர வேண்டும் என்று சொன்னபோது வியாசர் எழுந்து கண்ணனுக்கு தர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அது எப்படி கண்ணனுக்கு தர முடியும்? எப்படி பொருந்தும்? நான் தானே பாண்டுவினுடைய அண்ணனாகிய திருதராஷ்டிரனுடைய மகன், எனக்கு முதல் மரியாதையை தராமல் கண்ணனுக்கு தந்தது எந்த விதத்திலே பொருந்தும்? மாமனே, இவற்றிற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி ஆக வேண்டும். அண்ணன் மைந்தன் அவனிக்கு உரியவன் யான் அன்றோ, அவர் அடியவராகி எமை பற்றி நிற்றல் விதி அன்றோ. பண்ணும் வேள்வியில் யாருக்கு முதன்மை அவர் தந்தார்? அந்த பாண்டவர் நம்மை புல்லன எண்ணுதல் பார்த்தையோ. கண்ணனுக்கு முதல் உபச்சாரங்கள் காட்டினார். சென்று கண்ணிலா தந்தைக்கு இச்செயலின் பொருள் காட்டுவாய்.
மண்ணில் வேந்தருள் கண்ணன் எவ்வாறு முதற்பட்டான்? மாமனே, அவன் நம்மில் உயர்ந்த வகை சொல்வாய் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டான் மாமன் சகுனியை பார்த்து. எல்லாவற்றையும் சகுனி பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கிறான். இரு பொறு மருமகனே, நான் உனக்கு பதில் சொல்லுகிறேன் என்ற நிலையிலே எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான். சகுனிக்கு இதற்கு மேல் சொல்லவா வேண்டும்? துரியோதனன் பிதற்றிக் கொண்டிருக்கிறான். அண்ணன் மைந்தன் அவனிக்குரியவன் நான் இருக்கும் பொழுது என்னை ஒரு அடி மட்டமாக என்னை மதித்து அவர்கள் நடத்திய வேள்வியிலே யாருக்கு முதல் மரியாதை தந்திருக்க வேண்டும்? பாண்டவர்கள் நம்மை புல்லை கூட புல்லுக்கு தருகிற மரியாதையை கூட நமக்கு தரவில்லையே. இவற்றையெல்லாம் அந்த கண்ணில்லாத தந்தை, ஒன்றிற்கும் பிரயோஜனமல்லாத தந்தையாக இருக்கிற என் அப்பன் திருதராஷ்டிரனிடம் போய் சொல். மண்ணில் முதல் மரியாதை ஒரு வேந்தன் கூட இல்லை, அரசன் கூட இல்லை, மன்னன் கூட இல்லை. அப்படி இருக்கிற பொழுது கண்ணனாகிய கிருஷ்ணனுக்கு எப்படி முதல் மரியாதையை தந்தார்கள்? இவற்றை நீ கேட்டு ஒரு தீர்வு படைக்க வேண்டும், தீர்வு சொல்ல வேண்டும். மாமனே, அவன் நம்மிலே எப்படி உயர்ந்தவனாக இருக்க முடியும்? கண்ணன் நெஞ்சு கொதிக்கிறது, இதயம் கொதிக்கிறது, இதயம் கனக்கிறது, இதற்கு தீர்வு சொல் மாமனே என்று மாமனிடம் அங்கே நடந்த காட்சிகளை, செய்திகளை மாமன் பார்த்திருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் மீள் பார்வையாக சொல்லி சொல்லி வேதனைப்பட்டு சகுனியிடம் இருந்து ஒரு பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறான் துரியோதனன். கேட்டுக்கொண்டிருக்கிற சகுனிக்கு மேலும் எவ்வாறெல்லாம் சூடேற்றிக் கொண்டிருந்தான் துரியோதனன் என்பதனை தொடர்ந்து நாளைய தினம் பார்க்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.